வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்களுடைய டிரஸ் கலெக்ஷன். அதோடைய விலையும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் பாப்பாவுடைய மெரூன் கலர் லெஹங்கா காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம எங்கள் பாப்பாவுக்கு வாங்கின கொலுசை பார்க்கலாம். மதுரையில் சில்வர் பேலஸில் வாங்கினது காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது. ராஜஸ்தான் மாடல் நல்லா இருக்குங்களா? ஃபுல்லாக சலங்கை வச்சுருக்கு பாருங்க. இந்த மாதிரி பட்ட பட்ட டிசைனாக இருக்கிறது வந்து ராஜஸ்தான் மாடல். இதோடைய வெயிட்டு சொல்கிறேன் எவ்வளோன்னு. இதோடைய வெயிட் வந்து இரநூத்தி எண்பத்தி எட்டு கிராம். இது இது ப்ரைஸ் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்.
பாப்பாவுக்கு கொலுசை போட்டு காமிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணா அந்த காலையும் காமிங்க. சூப்பராக இருக்கு, அழகாக இருக்கு.
அடுத்து பாருங்க எங்கள் பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு, ஒரு டாப்ஸு விரித்து காமிக்கிறேன். இடுப்பு சைடு நல்ல எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. கட்டுறதுக்கு நமக்கு நாடாவும் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. கீழே நம்ம ஒயிட் வேணால் ஒயிட் போட்டுக்கலாம், பிளாக் வேணால் பிளாக் போட்டுக்கலாம், லெக்கின் போட்டுக்கலாம். இதோடைய விலை வந்து ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். இது பாப்பாவோடது இன்னொரு டாப்ஸு. இதை விரித்து காமிக்கிற பாருங்க. நல்லா இருக்குது. காலர் வச்சு சூப்பராக இருக்குது. இங்கே வந்து ஸ்ப்ரில் மாதிரி வச்சு விட்ருக்காங்க. இதோடைய விலை வந்து எட்நூற்றி ஐம்பது. ஃபுல் ஸ்லீவு, கை நல்லா ஃபுல்லாக இருக்குது. டிஷர்ட் பாருங்கள், பாப்பாவுக்கு வாங்கினதான் இது. நல்லா இருக்கா? என்ஜாய் போட்டிருக்குது. இதோடைய விலை வந்து டூ ஃபிஃப்டி. இது இன்னொரு டிஷர்ட்டு, இதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு, பிரித்து காமிக்கிறேன். இது பாருங்கள், இது ஸ்லீவ் வந்து ஃபுல்லாக இருக்குது. கலர் சூப்பராக இருக்குது. விலை வந்து டூ ஃபிஃப்டி. பாப்பாவுக்கு ஒரு நைட்டி எடுத்தோம். காமிக்கிறேன், விரித்து காமிக்கிறேன்.
பாருங்க, இதோடைய விலை வந்து ஒன் எயிட்டி. பனியன் கிளாத்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சீப்பாக பாப்பாவுக்கு பட்டியாலா பேண்ட்டு ஒன்றுங்க. ஒயிட்டு தான் அடிக்கடி ரொம்ப இதாகிடுதுல நமக்கு, அதுக்காக ஒன்று எடுத்தோம். இது காலேஜிலலாம் பட்டியாலா தான் போடணும், அதான் ஒன்று எடுத்திருக்கோம் பட்டியாலா பேண்ட்டு. இதோடைய விலை வந்து டூ செவன்ட்டி. பாருங்கள், கண்ணாடி துடைக்கிறதுக்கு வாங்கினது. இது ஃபுல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான், தெரிஞ்சவங்க கடையில் வாங்கினது. பரவாயில்ல இல்லை. இது பாப்பாவுக்கு பாருங்கள், கச்சப்பு நல்ல சாஃப்டாக இருக்குது. நாலு இருக்குது, நாலு கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரொம்ப மைல்டாக எல்லா கலரும் அழகாக இருக்குது. செம்ம சாஃப்டாக இருக்குது இது. இது வந்து நாலு வந்து ஐம்பத்தொம்போது ரூபா. இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இதுவும் நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. நாலு கலரு, எல்லா கலரும் மைல்டாக சூப்பராக இருக்குது எல்லாமே. இதோ இது வந்து செவன்ட்டி நைன் ருபீஸ். இது இது பாருங்கள், வெயிலுக்கு ஃபுல்லாக காட்டன் நைட்டி எடுத்திருக்கோம். இது வந்து அக்காவுக்கு ஃபோர் டென். இது டூர் காட்டனு. நான் பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து இந்த பான் நெக் மாதிரி வரும்ல, முன்னாடி டிசைன் வச்சு அது. இது எல்லாமே அதே போல தான். இது ஃபோர் டென்னு. இந்த கலர் பாருங்க. இது நேவி ப்ளூ க்ரீன் கலந்தது. இதுவும் ஃபோர் டென்னு. இது மெரூனு. எல்லாம் ஒரே டிசைன் தான், கலர் தான் வேறு. இது ஃபோர் டென்னு. இது ஆரஞ்சு எல்லோ கலந்த மாதிரி இருக்குது. இது ஃபோர் டென் தான். இதை பிரித்து காமிக்கிறேன் பாருங்க. நல்ல சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல், வெயிலுக்கு நல்லா இருக்கும் நம்மள. இதை பிரித்து காமிக்கிறேன். இது ரொம்ப அழகாக இருக்குல்ல, பூ நல்லா பொறி பொறியா, நேவி ப்ளூவில் அந்த எல்லோ கலரு க்ரீன் கலரு ரொம்ப அழகாக இருக்குது. இதை பிரித்து காமிக்கிறேன். இந்த பாந்தினி டிசைன் சொல்லுவாங்களேங்க அது. ஒரு முறை நான் காமிக்கும்போது பிரித்து காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்காகத்தான் நான் எல்லாத்தையுமே பிரித்து காமிக்கிறேன். இது நல்லாயிருக்கு, நல்ல சாஃப்டாக இருக்குது மெட்டீரியல், நல்ல சாஃப்டாக இருக்குது.
எனக்கு வாங்கின நைட்டிலாம் காமிக்கிறேன். இது பாருங்கள், இது ஃபோர் டென்னு. இது காட்டன் தான். விரித்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல? பிங்க் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஃபோர் டென்னு. இதுவும் எனக்கு தான். இதையும் நல்லா விரித்து காமிக்கிறேன். இது வந்து த்ரீ தேர்ட்டி. இந்த பர்பிள் கலர் இதுவும் அழகாக இருக்குது. இதோடைய விலை வந்து டூ டுவெண்ட்டி. இதை விரித்து காமிக்கிறேன். விரித்து காமிச்சாதான் உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நல்லா ஃப்ரீயாக இருக்குது. பாக்கெட் கொடுத்துருக்காங்க. இதையும் பார்க்கலாம். இதோடைய ப்ரைஸ் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி. வச்சு காமிக்கிறேன். இது நல்ல சாஃப்டாக இருக்குது காட்டன். நல்ல சைஸு, நல்ல பெரிய சைஸு. இந்த முன்னாடி பாருங்கள், டிசைன் வச்சுருக்குது. ஃபுல்லாக ஸ்ப்ரில் டிசைன் வச்சுருக்குது. இது ஒரு நைட்டி. இதோடைய விலை வந்து ஃபைவ் டென்னு. இதை விரித்து காமிக்கிறேன். இதெல்லாம் நல்ல சாஃப்டாக இருக்குது காட்டனு. கலர் அழகாக இருக்குல்ல இந்த கலரு. இதெல்லாம் முன்னாடி நல்லா ஸ்ப்ரில் வச்ச மாதிரி இருக்குது. ஜிப்பும் கொடுத்துருக்காங்க நமக்கு இங்கே. இதுவும் பாப்பாவுக்கு வாங்கின கிளிப்பு, பனானா கிளிப்பு. இது இது நாலுமே டூ டென்னு அமேசானில் தான் வாங்கினது. நல்லா இருக்குது பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கலர் எல்லாமே மைல்டாக சூப்பராக இருக்குது.
பாருங்கள், எங்கள் பாப்பாவுக்கு நெயில் பாலிஷு மீஷோவில் வாங்கினது. உங்களுக்கு காமிக்கிறேன், எடுத்து காமிக்கிறேன் வெளியே. மைல்டாக இருக்குது பாருங்கள். நான் ஒன்று ஒன்றே காமிக்கிறேன். பாப்பா கையில் போட்டிருக்கா, நான் காமிக்க சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. இதோடைய விலை வந்து ஒன் செவன்ட்டி எல்லாமே. கண்ணு கையை காமி கண்ணு. அங்கே பாருங்க, பாப்பா போட்டிருக்கா பாருங்க, அழகா. ஒவ்வொரு விரலுக்கும் ஒவ்வொரு கலர் அழகாக போட்டிருக்கா பாருங்க. இது வந்து மோடி ஓவர் கோட். இப்போ இதான் ஃபேஷனாக இருக்குல்ல, எல்லோரும் போடுறாங்கல்ல. நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. இதோடைய ப்ரைஸ் பாருங்கள், ஆயிரத்தி இருபத்தஞ்சி. கோட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலர் அழகாக இருக்குது.
செம்மையாக இருக்குது எல்லாமே, அழகாக நல்ல கிராண்டாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதுவும் பாருங்கள், காமிக்கிறேன். இது சூப்பராக இருக்குது. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது வந்து ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு. பட்டன்ஸ்லாம் அழகாக சூப்பராக இருக்குது. இது மோடி ஓவர் கோட்டுன்னு தான் சொல்லுவாங்க. இது எல்லாமே எங்கள் அத்தானுக்கு. இது பாருங்கள், இது எங்கள் வீட்டுக்காருக்கு வாங்கினது. இந்த டிசைன் பாருங்கள். இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இந்த இது டிசைன் வந்து இப்படி வருது பாருங்கள். இந்த கட்டிங் இப்படி வந்து இப்படி வரும். இது பாருங்கள், இது காமிக்கிறேன். இந்த மொதல் ஒரு காமிச்சேன்னா அதே டிசைன் தான், கலர் மட்டும்தான் வேறு. இதை விரித்து காமிக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல? பாக்கெட் ரெண்டு, இங்கே ஒரு பாக்கெட் இருக்குது, மூணு பாக்கெட் இருக்குது. மோடி கோட்டு. இது எங்கள் வீட்டுக்காருக்கு தான், எங்கள் வீட்டுக்காருக்கு வாங்கினது. இது வந்து மீஷோவில் வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. பாப்பா ட்ரெஸ் காமிக்கிற பாருங்க. ஷர்ட்டு நல்லா சைனிங்காக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. இது வந்து இது ராஜ்மஹாலில் வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் வந்து ஃபைவ் சிக்ஸ்டி. பாருங்க, கை வந்து நல்லா ஃபுல்லாக இருக்குது, பட்டன்லாம் வச்சுருக்காங்க, ஃபேன்சியாக சூப்பராக இருக்குது. எல்லா ஜீன்ஸு லெகின்க்கெல்லாம் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குது. பாப்பாவுக்கு வாங்கினது டர்ட்டில் நெக் டிஷர்ட்டு காமிக்கிற பாருங்க. இதோ இது நல்லா எக்ஸ்ப எக்ஸ்பெண்ட் ஆகும் பாருங்களேன், காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும். நெக்கு பாருங்கள், காமிக்கிறேன். நம்ம இப்படியே போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டினா நெக்கு போட்டுட்டு இப்படி செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். தெரியும் பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியும். ஃபுல்லாக வச்சு காமிக்கிறேன். சைஸு சின்னது மாதிரி தான் இருக்கும், நல்ல ஃப்ரீ சைஸ் தான் இது. போட்டோம்னா ஷேப்பாக இருக்கும் உடம்பு ஃபுல்லாக. இப்படி காமிச்சா தான் உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். இந்த நெக்கும் இந்த ஸ்லீவு ரொம்ப அழகாக இருக்கும். போட்டோன்னே நம்ம உடம்பு ஷேப் ரொம்ப அழகாக தெரியும். பாப்பாவுக்கு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று வாங்கினோம். இதோடைய ப்ரைஸ் வந்து டூ டுவெண்ட்டி.
Patiala pant three fifty, off white. இது பியூர் காட்டன். இது என்னுடைய சுடிதார் டாப். இது இது விரித்து காமிக்கிறேன். நல்ல பியூர் காட்டன் இது. பாருங்கள், ஃப்ரண்ட்டில் டிசைனு, ஸ்லீவ் நல்ல த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு. இது வந்து எங்கள் கோ சிஸ்டர் வாங்கி கொடுத்தது எனக்கு. இது பாருங்கள், இது ஒரு பட்டியாலா பேண்ட்டு, பியூர் காட்டன் தான், நாவல் பழ கலர். இது ஷால் ஒன்று இதுக்கு. இதோடைய ப்ரைஸ் வந்து இந்த பட்டியாலா பேண்ட்டு வந்து த்ரீ ஃபார்ட்டி, இந்த ஷால் வந்து நைன்ட்டி ஃபைவ் ருபீஸு. இது வந்து ரா ராஜ்மஹாலில் தான் வாங்கினது. இது இது எனக்கு வாங்கினது தான். ஒரு லெகின்னு சைனிங்காக இருக்கும் இல்லையா, அந்த லெகின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒயிட்டு தெரியுதுங்களா உங்களுக்கு சைனிங்கு? இது வந்து கோல்டு கலரில் இருக்குது. நான் வாங்கினது வந்து ஒயிட் கலர், நல்ல சைனிங்காக இருக்கும். இதோடைய விலை வந்து seven forty nine. Twin Birds company, நல்ல கம்பெனி. இதில் எல்லா கலர் இருக்குது. நான் ஒயிட் எடுத்தேன். அக்காவுக்கு வாங்கினது விரித்து காமிக்கிறேன். டாப்ஸு இது பியூர் காட்டனு. இது வெயிலுக்கு நல்லா போட்டுக்கலாம். இதோடைய ப்ரைஸ் வந்து ஃபோர் செவன்ட்டி. நல்லா ஃபுல் ஃபுல் ஸ்லீவ் இருக்குது. காட்டனு நல்லா சாஃப்டாக இருக்குது. மெட்டீரியலும் நல்லா முன்னாடி டிசைன் இருக்குது. இதுவும் அக்காவுக்கு வாங்கினது தான். நல்ல மெரூன் கலரு, விரித்து காமிக்கிறேன். நல்லா இருக்கு பாருங்கள். ஸ்லீவும் த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு. இங்கே முன்னாடி பாருங்கள், நல்ல டிசைனு. சைடில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரில் வச்சுருக்காங்க சைடில். இதோடைய விலை வந்து செவன் நைன்ட்டி. நல்லா இருக்குது. ஷாலு இது வந்து அக்காவுக்கு வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் வந்து ஒன் தேர்ட்டி. இது ஒயிட்டு, இது ஒன் டுவெண்ட்டி. பாப்பா ட்ரெஸ்ஸு, பர்த்டே ட்ரெஸ் காமிக்கிறேன், சூப்பராக இருக்கும். பாப்பாவுடைய ஓவர் கோட்டு காட்டனு சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஆன்லைனில் வாங்கினது. சூப்பராக இருக்கா? எங்கள் பாப்பாவுடைய பர்த்டே ட்ரெஸ்ஸை பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இன்னொன்னா காமிக்கிறேன். லெஹங்கா தான், பிரித்து காமிக்கிறேன்.
ஸ்கர்ட்டு இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது, சூப்பராக தக தகன்னு இருக்குது. நல்ல மெரூன் கலரு. கொஞ்சம் வச்சுருக்காங்க பாருங்க, காமிக்கிறேன். இதோ நல்ல கிராண்டாக இருக்குது கொஞ்சம். இது வந்து பாவாடையெல்லாம் நம்ம கட்டுவோம் இல்லைங்களா, அது மாதிரி மேலே நல்லா சுருக்கி கட்டிக்கலாம் நமக்கு. இதோ எவ்வளோ அளவுக்கு வேணுமோ நம்ம சுருக்கி கட்டிக்கலாம். நல்ல ஃப்ரீ சைஸ் இது. இப்போ ஃபுல்லாக அந்த சைடில் ஒரே ஒரு கட் மட்டும் தான் நம்ம தைக்கணும். ஃபுல்லாமே ஸ்டிச் பண்ணிட்டாங்க, எல்லாமே ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், மேலே எல்லாமே ஸ்டிச் பண்ணியாச்சு. இங்கே டெய்லர்கிட்ட நம்ம இதை மட்டும் தான் ஜாயின் பண்ணணும். அதே போல் கீழே பாருங்களேன், இந்த டிசைனு தெரியுதுங்களா? ஆப்பிள் கட்டுன்னு சொல்லுவாங்களா, ஆஃப் ஆஃபா அந்த டிசைன் பண்ணியிருக்காங்க கீழே. அப்புறம் உள்ளே வந்து இந்த புஷ்ஷுன்னு தெரியறதுக்கு இது வச்சுருக்காங்க பாருங்கள். இது வைக்கும்போது தான் ரொம்ப அழகாக இருக்கும் நமக்கு. ஃபுல்லாக விரித்து காமிக்கிறேன் நல்லா, எவ்வளோ அகலம் இருக்குன்னு காமிக்கிறேன். ஆ ப்ளவுஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஃப்ரண்ட்டில், இது ஃப்ரண்ட்டில் இந்த டிசைன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இங்கே டக்கு பிடிப்பாங்க இல்லைங்களா, ஃப்ரண்ட்டில் நமக்கு அங்கே மாதிரி அங்கே டக்கு பிடிக்கும்போது இது இப்படி போயிடும் உங்களுக்கு. இது பாருங்க, இந்த மாதிரி போயிடும் இங்கே. இல்லாட்டியா நம்ம என்ன பண்ணணும், இந்த பக்கம் ஒரு கட் கொடுத்துக்கணும். ஃப்ரெஞ்சு கட்டாக அப்படி கொடுத்துக்கலாம். ஃப்ரெஞ்சு கட்டுன்னு சொல்லுவாங்களே இப்படி, அந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இங்கே டக் பிடிப்போம், அது அந்த டிசைனுக்காக இங்கே இருக்குது. இந்த நெக் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பேக் சைடும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பேக் சைடு நெக்கு பார்டர் கொஞ்சம் கீழே வச்சுருக்காங்க. இதை நம்ம முதுகுக்கு பின்னாடி வைக்கிறதுனால வச்சுக்கலாம், இல்லாட்டி கைக்கு எடுத்து வச்சுக்கிறதுனாலும் வைக்கலாம். ஸ்லீவ் பாருங்கள், காமிக்கிறேன். இதோ ஸ்லீவ் நம்ம ஷார்ட்டாக வேணாலும் நம்ம தைச்சிக்கலாம், இல்லை த்ரீ ஃபோர்த்து தைக்கிறதுனாலும் நம்ம தைச்சிக்கலாம். அந்த அளவுக்கு லென்த் இருக்குது. ஃபுல்லாகவே வெல்வெட்டு, நல்ல சாஃப்ட் வெல்வெட்டு தெரியுதுங்களா? இது கை நமக்கு எப்படி வசதியாக அப்படி தைச்சிக்கலாம். இது பாருங்க, ரெண்டு ஷால் கொடுத்துருக்காங்க, சூப்பராக காமிக்கிறேன். இப்போ பாருங்க, மெரூன் கலர் ஒன்று, இந்த மாதிரி நம்ம பிரித்து காமிச்சிடுறேன். அப்புறம் இங்கே இங்கேயும் வெல்வெட் அப்படியே கொடுத்துருக்காங்க. இது வந்து நெட்டு கிளாத்து, நல்ல கிராண்டாக இருக்குது, நல்ல லென்த்தாக இருக்குது. நான் பிரிச்சே காமிக்கிறேன் ஃபுல்லாக, எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். அது பாருங்கள், ஒன் சைடு வந்து நமக்கு வந்து பார்டர் நல்லா கொடுத்துருக்காங்க பெருசாக. அதுவே இந்த சைடு கொஞ்சம் சின்னதாக கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? இதா ஆஃப் சாரி மாடல் மாதிரியும் நம்ம ஆஃப் சாரி மாடல் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம், எப்படி வேணால் போட்டுக்கலாம். இப்போ தான் பிள்ளைங்க டிசைன் டிசைனாக போடுறாங்களே, அழகாக போடுறாங்க பிள்ளைங்க. நெட்டை பார்த்து பார்த்து கற்றுக்குதுங்க. இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது லைட் கலர், எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒரு சாண்டில் கலர் மாதிரி இல்லை, இது அதே போல தான் இருக்குது. நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு சைடும் பார்டர் பாருங்கள். இது கொஞ்சம் சின்ன பார்டராக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்குது பார்டர். இது வெல்வெட்டு. இது நான் சிங்கிளாக பிரித்து காமிக்கிறேன். அதே மாதிரி சைடில் ஃபுல்லாக பைப்பிங், கோல்டு பைப்பிங்கே கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? ஃபுல்லாக கோல்டு பைப்பிங், பிஞ்செல்லாம் போகாது, நல்லா இருக்குது. நாங்கள் ரெண்டையுமே போட்டு பார்த்தோம், அழகாக இருந்துச்சு. ட்ரையல் பண்ணி பார்த்தோம், ரொம்ப அழகாக இருந்துச்சு. தெரியுதுங்களா? இது நெட்டு கிளாத்து. இதோடைய ப்ரைஸ் சொல்கிறேன் எவ்வளோன்னு, இதை காமிக்கிறேன். ப்ரைஸ் வந்து ஆறாயிரத்தி எழுநூறுபா. இங்கே பாருங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.